அவ்வளவு செல்வத்தோடு அவ்வளவு ஆசீர்வாதங்களோடு கூட தேவதாசர்கள் இந்த பூமியில வாழ்ந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆனா நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? கடன்ல இருக்கிறோம், பிரச்சனையில இருக்கிறோம், பலகீனமா இருக்கிறோம், போராட்டத்தோடு இருக்கிறோம். காலேப் 80 வயசுல யுத்தத்துக்கு போறான். காலேப் எத்தனை வயசுல? 80 வயசுல. அதுவும் வாண்டடா கேட்டு போறான், நான் போறேன், நான் போய் என்ன பண்றேன், ஜெயிச்சு. இன்னைக்கு 80 வயசுல யாரும் உயிரோடவே இல்லை. செல்வ செழிப்போடு ஆசீர்வாதத்தோடு பலத்தோடு கூட ஆண்டவர் வைத்திருந்தாராம். லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஏன் உங்களையும் என்னையும் வைக்க கூடாது? ஏன் உங்களையும் என்னையும் ஆண்டவர் வைக்க மாட்டார்? ஏன் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு எனக்கு வேண்டாம்? ஏன்னு சொன்னா நம்முடைய சிந்தனை அதற்கு ஒரு தடையா இருக்கிறது. நான் சொல்றது புரியுதுங்களா? நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையே யாருன்னா நம்ம தான். நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய சிந்தனைகளும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்திற்கு தடையா இருக்கிறது. அல்லேலூயா. இப்போ சரி, இவ்வளவு பேரை ஆசீர்வாதமா காமிச்சிட்டீங்களே, ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா அவர் அப்படியே ஆப்போசிட்டா பேசுவார். இயேசு கிறிஸ்து அப்படி இவ்வளவு பழைய ஏற்பாட்டுல எடுத்தா எல்லாம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், செழிப்பு செழிப்பு. ஆஹா, இதெல்லாம் கேட்கும் போது நல்லதா இருக்குல்ல. நம்ம கேட்கும் போது ஆஹா நம்மளும் இப்படி இருந்தா நல்லதா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னு பார்த்தா அவர் அப்படியே என்ன பண்றாரு, அடிச்சு காலி பண்றாரு. ஆபிரகாம காலி, ஆதாம காலி பண்றாரு, ஆபிரகாம காலி பண்றாரு, யோபுவை காலி பண்றாரு. இதெல்லாம் ஒண்ணு இல்லடா நீடுறாரு. ஒரே வார்த்தை வாசிங்க எடுத்து லூக்கா 19வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிங்களேன். ம் ம் இல்ல, லூக்கா 19:22. ம் சரி, 12 வாசிங்க, 12:15 வாசிங்க. ம் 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 அனுப்பினார்கள். ம் ம் இல்ல, அந்த வசனம் இல்ல. லூக்கா 19:7 இருந்து வாசிங்க. சகி.
பின்பு அவர்களை நோக்கி, பொருளாசை
ம் 12:15. பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் அது அவனுக்கு ஜீவன். இங்க ஒரு சம்பவத்தை ஆண்டவர் நீங்க சொல்றதை பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடக்கிறத வாசிங்க.
7ல இருந்து 19:7 இருந்து வாசிங்களேன். இல்ல இல்ல, அது அதே அதே தான், அதே 15ல இருந்து 21 வரைக்கும் வாசிங்க. ஒரு உவமை அவருக்கு சொன்னார். ஐஸ்வர்யமுள்ள ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. எப்படி ஆபிரகாம் மாதிரி, யோபுவை போல, இங்க போவாச போல ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மனிதன் இருக்கிறான், அவருடைய நிலம் நன்றாய் விளைந்தது. ம் ம் நல்ல செழிப்பா வாழ்றாரு. பயங்கரமான செழிப்பு, பயங்கரமான ஆசீர்வாதம், நல்ல ஒரு எதிர்பார்த்த காரியங்களை விட அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் மிகப்பெரிய நன்மைகளை என்ன பண்ணிட்டாரு, கொடுக்கிறார். இவரை போல செழிப்பா யாருமே இல்லைன்ற அளவுக்கு என்ன பண்ணிட்டாரு, நன்றாய் விளைந்து இருக்கிறதா. வாசிங்க. நான் ஒன்று செய்வேன், என் களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்டி சேர்த்து வைத்து சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. சொல்லுவேன். தேவனோ அவனை நோக்கி, மதிகேடனே, உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இந்த ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும், அப்பொழுது நீ சேகரித்து யாருடையதாகும் என்றார். அல்லேலூயா. தேவனிடத்தில் ஐஸ்வர்யனாயிராமல் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவன் இப்படியே இருக்கிறான் என்றார். 31வது வசனத்தை வாசிங்க. தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கூட. நல்லா பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமை அழகா சொல்றாரு. ஒரு ஐஸ்வர்யனோட நிலம் நல்லா வளைஞ்சது, நல்லா செழிப்பு, நல்ல ஆசீர்வாதம், நல்ல நன்மை. இவரு நைட் யோசிக்கிறாரு, கால் மேல கால் போட்டுட்டு படுக்கல வானத்தை பார்த்துட்டு உப்பரிக்கை பார்த்துட்டு, ஆஹா இன்னைக்கு நம்ம அறுவடையை பார்த்தாச்சு, செம்ம விளைச்சல், என்ன யாருக்கும் ஒரு என்ன பண்ணக்கூடாது, ஒரு பருக்க கூட கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொத்தமா இல்ல களஞ்சியத்தை இடிடா, இடிச்சு திரும்பவும் பெருசா கட்டு மொத்தமா சேர்த்து வச்சுட்டு சாகிற வரைக்கும் உட்காந்து தான் சாப்பிட போறேன், சாகிற வரைக்கும் உட்காந்து தான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. வானத்துல ஒரு சத்தம் வருது, மதிகேடனே, முட்டாளே, இன்று இரவு உன்னுடைய ஆத்துமா எடுத்துக் கொள்ளப்பட்டால் இது யாருடையதாகும்? அல்லேலூயா சொல்லிட்டு தான் கடைசியில சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய வாழ்க்கையில நாம் எதை ஆண்டவர் உன்னை ஆசீர்வாதமாய் நீ இருக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு நாளும் கற்றுக் கொடுக்கவில்லை. நீ செழிப்பாய் வாழக்கூடாது, நீ கஷ்டத்தோட தான் இருக்கணும், நீ வேதனையோட கூட தான் இருக்கணும், இந்த பாடை நீ சகிச்சுட்டு தான் இருக்கணும், இந்த உபத்திரத்துக்குள்ளதான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணல உனக்கு?
அதை இன்சிஸ்ட் பண்ணவே இல்லை. அவர் சொல்ல வர காரியம் என்னவென்று சொன்னால், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடி, இதெல்லாம் நீ என்ன பண்ணுவ, அனுபவிப்ப. அதை தேடாம இதை தேடினா எதுவுமே உனக்கு வாய்க்காது. அதை தேடாம இதுக்காக நீ பிரயாசப்பட்ட அப்படின்னா நீ கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியாது. அது ஒரு எட்டா கனி தான். எட்டி எட்டி பறிக்க போனாலும் அது உன்னை தாண்டி தாண்டி போயிட்டே தான் இருக்கும். ஆனா நீ பிடிக்க வேண்டியதை புடிச்சிட்ட, நீ தொட வேண்டியதை தொட்டுட்ட, நீ தேட வேண்டியதை தேடிட்டனா இது எல்லாம் உன்னை தேடி வரும் அப்படின்றார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நல்லா புரிஞ்சுங்க அன்பு சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில நாம் செழிப்பு வேண்டும் என்று சொன்னால், நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால், நாம் சுகமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் தேட வேண்டியதொன்று இருக்கிறது. அல்லேலூயா. அவர் உங்களை நீ கஷ்டப்பட்டு தான் வாழணும், நீ சமாதானம் இல்லாம வாழணும், நீ காசு இல்லாம பிச்சைக்காரனா இருக்கணும், நீ வேலைக்கு போகாம வீட்டுல சோம்பேறியா இருக்கணும். ஆண்டவர் ஒரு நாள் என்ன பண்ணல, உங்களை வைக்கல. இதெல்லாம் கொடுப்பன்றார் ஆண்டவர். நீ ஆபிரகாம காட்டிலும் பெரியவனா மாறுவ, நீ போவாசை காட்டிலும் செல்வ சீமானாய் மாறுவ, யோபுவை காட்டிலும் உன்னை இரட்டத்தனையா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆனா எப்போ ஆசீர்வதிப்பார் என்று சொன்னால், உன் பார்வை இதை நோக்கி அல்லாமல் உன் பார்வை தேவனை நோக்கி மாறும் பொழுது, அவருடைய ராஜ்யத்தையே தேடும் பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படுமா? அல்லேலூயா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா. ஆனா நீ இதை நோக்கி பார்த்துட்டு இருந்த அப்படின்னா இது உனக்கு ஒரு நாள் என்ன பண்ணாது? ஒரு ஐஸ்வர்யன் வரான், ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையின்படி நான் எல்லாமே என்ன பண்றேன், கீழ்ப்படுகிறேன், கரெக்டா தசம்பாக வைக்கிறேன், என் பெற்றோரை நான் கனம் பண்றேன், எனக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் சரியா இருக்கிறேன், இன்னும் நான் பரலோக ராஜ்யம் போறதுக்கு எனக்கு என்ன குறை இருக்கு ஆண்டவர்னு சொல்லும் பொழுது, உன்னிடத்தில் இருக்கிறத வச்சு தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது உனக்கு பரலோகத்துல நன்மை உண்டாயிருக்கும். நல்லா கவனிங்க, பரலோகத்துக்கு அவன் ஆல்ரெடி குவாலிஃபைடு, is qualified. பரலோகத்துக்கு என்ன சொல்ற, பரலோகத்துல நன்மை ஆண்டவர் பெற்றுக்கணும்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாரு. நீ பரலோகம் போனா அங்க உனக்கு என்னடா கிடைக்கும்? நீ பரலோகம் வந்துருவ, நீ சரியா கீழ்ப்படுகிற, ஆனா அந்த பரலோகத்துல உனக்கு நன்மை என்ன கிடைக்கும்? நீ இருக்கிறத வித்து தரித்திரருக்கு கொடு. இப்ப ராஜ்யத்தில் உள்ளவைகளை தேடுங்கள். நீங்களும் நானும் ராஜ்யத்துக்கு என்ன தேவைன்னு நம்ம நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பூமியில இது நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியவே தெரியாது. நல்லா கவனிங்க, நம்ம ஆபிரகாமை குறிச்சு பார்த்தோம், போவாசை குறிச்சு பார்த்தோம். ஆபிரகாம் தன்னுடைய சகோதரன் லோத்துக்கிட்ட சொல்றான், எப்பா உனக்கு வேணுன்றதெல்லாம் நீ எல்லாத்தையும் எடுத்துக்கோ, உனக்கு வேணுன்றதெல்லாம் என்ன பண்ணு, எடுத்துக்கோ, உனக்கு எங்க போகணுமோ நீ தாராளமா போ. அப்படின்னா என்ன அவருடைய மைண்ட் செட்டு, அவருடைய நோக்கமும் அவருடைய எண்ணமும் அவருடைய தாட்டும் பணத்தின் மேலேயோ பொருள் மேலேயோ தான் மேல இருக்கிற ஆஸ்திக்கிட்டே இல்ல. ஏன் ஆண்டவர் ஆபிரகாம் ஆசீர்வதிச்சாருன்னு சொன்னா, ஆபிரகாம் தேவனுடைய சத்தத்தை கேட்டு கேட்டு நடந்தான், அவனை தேடி ஆசீர்வாதம் வந்தது. அவன் ஆசீர்வாதத்தை தேடி போகல. தன்னுடைய சகோதரன் வந்து எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டு போகணும்னு நினைக்கும் போது கூட உனக்கு வேணுன்றதை நீ எடுத்துட்டு போ, உனக்கு எந்த தேசத்துக்கு போகணுமோ தாராளமா போய் தங்கி, நீ எனக்கு பார்த்து கொஞ்சம் கொடுத்தனா நான் என்ன பண்றேன், எனக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்தனா அதுல நான் வாழ்ந்துக்கிறேன். அவருடைய தாட் பாருங்க, அவருடைய எண்ணம் பாருங்க. இல்லையா? ஆனா நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்?
அவருடைய நோக்கமும் அவருடைய எண்ணமும் ஆண்டவருடைய சித்தத்தை நான் நிறைவேற்றுகிறேனா, கர்த்தருடைய சத்தத்தை நான் கேட்கிறேனா, அதன்படி நான் நடக்கிறேனா, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேனான்னு இதுதான் இது. இது நிமித்தம் தான் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டான். அல்லேலூயா. யோபு சொல்றாரு, இப்ப யோபு வாசல்ல நான் நெய்யினால என் பாதத்தை கழுவுனேன், நான் எழுந்து போனா வாலிபர்கள் எழுந்து என்ன பண்ணுவாங்க, வணக்கம் வைப்பாங்க, முதியோர்கள் எழுந்து இடுப்புல இதை கட்டி டவலை கட்டிப்பாங்க, இப்படி எல்லாம் பேசுற யோபு சொல்றாரு பாருங்க. ஒரு இடத்துல வாசிங்க, இல்ல இல்ல இந்த வசனத்தை வாசிங்க, நான் சொல்ற வசனத்தை வாசிங்க. யோபு 31வது அதிகாரம் எடுத்துங்க. யோபு 31வது அதிகாரம் 24ல வாசிங்க. இவ்வளவு பெரிய செல்வம் சீமான் சொல்றாரு, நான் பொன்னின் மேல நம்பிக்கை வைக்கல. என் நம்பிக்கை யார் மேல இல்ல, எனக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த ஆசீர்வாதத்து மேலேயோ இந்த பொன்னின் மேலேயோ தங்கத்து மேல. இன்னைக்கு ஒரு 10-100 பவுன் தங்கம் இருந்ததுன்னா போதும், நீங்க நிம்மதியா இருப்பீங்க. கரெக்டா? உங்க பீரோல ஒரு 100 பவுன் தங்கம் இருந்ததுன்னா நிம்மதியா படுத்து, ஆஹா ஒன்னும் பிரச்சனை இல்லை, அடுத்த 50 வருஷத்துக்கு எதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அப்படித்தானே இருப்பீங்க. உங்க நம்பிக்கை எது மேல இருக்கு? ஒரு 100 ஏக்கர்னால ஒரு செல்வன் வந்து உங்க செல்வந்தன் வந்து உங்க பேர்ல எழுதி வச்சுட்டாரு, அப்பா நீ என்ன பண்ணு, நீயே எல்லாத்தையும் எடுத்துக்கோ, ஆண்டு அனுப்பிச்சு எனக்கு வாரிசு இல்லை, உன்னையே என்னுடைய வாரிசாய் நான் தத்தெடுத்துக் கொள்ளுகிறேன், இனிமே நீ தாண்டா என்னுடைய வாரிசு, வா என்னுடைய ராஜ்யத்துல வந்து இதெல்லாம் இந்த 100 ஏக்கர் உன் மேல நான் எழுதி வச்சுக்கிறேன், நீ என்ன பண்ணு ஆண்டு கொள்ளுனா அவ்வளவுதான். இவன் போற வேலை அது வரைக்கும் எங்கேயோ வேலைக்கு போயிட்டு இருப்பான், வேலையை விட்டுருவான், எல்லாத்தையும் விட்டுருவான், அவ்வளவுதான். முதல்ல போயிட்டு என்ன போயிடுவாரு, செட்டில் ஆயிடுவாரு. அப்ப ஒரு நம்பிக்கை யார் மேல இருக்கு? யோபு சொல்றாரு, பெரிய செல்வந்தன், பெரிய சீமான், நான் பொன்னின் மேல நம்பிக்கை வைக்கல. அல்லேலூயா. ம் ம் சொன்னதும் அவர் சொல்றாரு, இது கேள்வி கேட்டுட்டு வர்றாரு, எனக்கு ஏன் இவ்வளவு பாடுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாரு. நான் ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில பொண்ணை பெருசுன்னு நான் நினைச்சதில்ல, என்னுடைய ஆஸ்தி பெருசுன்னு நான் நினைச்சதில்ல, ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த இந்த செல்வங்கள் பெருசு நான் ஒரு நாள் நினைச்சதில்ல. எஸ், எல்லாமே ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, ஆனா என்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் இதை மீது இல்லை, இதன் மீது இல்லை, நான் நம்பினதெல்லாம் உண்மைதான ஆண்டவரேன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. அப்ப கவனிச்சிங்க, ஆபிரகாமும் என்ன பண்ணல, அவருக்கு கொடுத்த செல்வத்தின் மேல நம்பிக்கை வைக்கல, அது மேல ஒரு அவருக்கு என்ன இல்ல, பற்று இல்ல, ஆசை இல்ல. யோபுவும் என்ன இல்ல, பெரிய பற்று இல்ல, பெரிய ஆசை இல்ல. நீங்க அதே மாதிரி எடுத்து வேதத்துல இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களை வாசிட்டே வந்தீங்கன்னா யாருக்கும் அந்த செல்வத்தின் மேல செழிப்பின் மேல நம்பிக்கையும் பற்றும் இல்லாதவர்களா இருந்தார்கள். யாரெல்லாம் செல்வத்தின் மீதும் செழிப்பின் மீதும் ஆசீர்வாதத்தின் மீதும் பற்று இல்லாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை மட்டுமே சார்ந்து வாழ்ந்தார்களோ, அவர்களை சுற்றிலுமாய் செல்வம் தேடி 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 வந்து கொண்டே இருந்தது. அதான் தாவீது சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் எந்த செல்வத்தையும் தேடி போக மாட்டேன், நான் ராஜ்யத்தை நோக்கி பார்ப்பேன். என்னை தேடி செல்வங்களும் ஆசீர்வாதங்களும் செழிப்புகளும் என்னை நோக்கி ஓடி வரும்னு சொல்றாரு. என் அன்பு சகோதரி சகோதரி, இந்த காலை வேளையில நீ செழிப்பா இருக்கணும்னு ஆசைப்படுற, உன் பார்வை எங்க இருக்கு? நீ எதை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாய்?
அல்லேலூயா. உன் பார்வையை இன்னைக்கு ஆண்டவர் திருப்பணும் தான் இந்த வார்த்தையை பேசுறாரு. நீ ஆசீர்வாதமா இருக்கணும். எஸ், ஆசீர்வாதமா இருக்கணும். மற்றவர்கள் பார்வையில நீ ஆசீர்வாதமா இருக்கணும். பாரு, இவன் சபைக்கு போறான், எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறான், நாலு பேர் உன்னை பார்த்து சொல்லணும். இது கர்த்தருடைய விருப்பம். அல்லேலூயா. உன் ஆசீர்வாதத்தினாலே தேவனுடைய சாட்சி எழும்ப வேண்டும். அது ஒரு தூபமா எழும்ப வேண்டும். உன்னுடைய நன்மையினால, நீ மற்றவர்களுக்கு கொடுப்பதனால கர்த்தர் உன்னை கொண்டு அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். நீ செழிப்பா இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய ஆசை. நீ நன்மையோடு கூட இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய சித்தம். அதனால தான் சொல்றாரு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். பாலும் தேனும் ஓடுகிற கானானிலே உன்னை கொண்டு போய் விடுவேன்னு சொல்லி சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாரையும் ஆண்டவர் கொண்டு வரதுக்கு காரணமே, பாலும் தேனும் ஓடுகிற தேசம், செழிப்பான தேசத்திலே உன்னை கொண்டு போய் விடுவேன் சொல்லி இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற பரலோகம் என்பது ஒரு செழிப்பான தேசம். இதில் நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்.